அன்பிற்குரியவரே, வணக்கம். இன்றைய புறத்திணையியல் பகுதி ஒன்றினை பார்க்க இருக்கின்றோம். தொல்காப்பியத்திலே இருபதாவது இயலாக, தொல்காப்பிய பொருளதிகாரத்தின் இரண்டாவது இயலாக உள்ளது புறத்திணையியல். இந்த புறத்திணையியல் ஒரு பகுதியை, முதல் பகுதியை நாம் பார்க்க இருக்கின்றோம். மக்கள் தங்களுடைய அக வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற ஒழுகலாறு அகத்திணை என்றும், புற வாழ்க்கையிலே பின்பற்றுகின்ற ஒழுகலாறுகள் புறத்திணை என்றும் அறிவீர்கள். அகத்திணை தொடர்பான இலக்கணத்தை எவ்வாறு தொல்காப்பியர் அகத்திணை இயலிலே குறிப்பிட்டாரோ அதுபோல புறத்திணை இயல் பற்றிய இலக்கணத்தை இந்த இயலிலே குறிப்பிடுகின்றார். இந்த புறத்திணையியலுடைய உள்ளடக்கத்திற்கு போவதற்கு முன்பு பொதுவாக உள்ள வினாயன் ஒன்றினையும் இரண்டினையும் முதலில் பார்ப்போம். வினாயன் ஒன்று வந்து திணை, துறை இவற்றை விளக்குக என்பதாகும். இது அகத்திணைக்கும் பொருந்தும். ஆகவே இதை பொதுவான வினா. திணை என்பது மக்கள் தங்களுடைய அக வாழ்க்கையிலும் புற வாழ்க்கையிலும் பின்பற்றுகின்ற, கடைபிடிக்கின்ற ஒழுகலாறுகள் பற்றிய திணை. திணை என்பது இங்கே ஒழுகலாறுகளுடைய இலக்கண குறியீடாக கொள்ளலாம். இந்த துறை என்பது அந்த ஒரு திணை, ஒவ்வொரு திணையினுடைய நிகழ்வுகள் துறை என்று சொல்லப்படுகிறது. இது பற்றிய குறிப்புகள், விளக்கங்கள், விடை குறிப்புகளை நாம் ஏற்கனவே பகிரியில் பதிவிட்டோம். அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று இந்த குழுவிலே நான் பதிவிட்டிருக்கிறேன். இரண்டாவது வினா, புறத்திணை இலக்கணத்தினுடைய பொருண்மைகள் யாவை என்பது. இந்த அகத்திணைக்கு அல்லாத மற்ற பொருண்மைகள் எல்லாம் புறத்திணை என்பதை அறிவீர்கள். எடுத்துக்காட்டாக சொல்ல வேண்டுமானால், குறிப்பாக போர் பற்றிய ஒழுகலாறுகள், கல்வி, கொடை, தூது, இன்ன பிற பொதுவான நிகழ்வுகள் இவற்றையெல்லாம் குறிப்பிடுவது புறத்திணை இலக்கியத்தினுடைய பொருண்மைகள். இதற்கான விடை குறிப்புகளும் நாம் இருபத்தி ஆறு நாலு இருபத்தஞ்சு பகுதியிலேயே பதிவிட்டிருக்கிறோம். அந்த இரண்டு பதிவுகளையும் நீங்கள் கண்டு எழுதியிருப்பீர்கள். எழுதாதவர்கள் அதை பற்றி எழுதுங்கள். உங்களுடைய சொந்த மொழி நடையில் எழுதுங்கள். மூன்றாவது வினாவாக தொல்காப்பியர் குறிப்பிடும் ஏழு புறத்திணைகள் பற்றி சுருக்கமாக எழுதுக. இது பாடநூலில் பக்கம் ஐம்பதிலே உள்ளது.
ஏழு திணைகள். எப்படி அகத்திணையிலே ஏழு திணைகள் இருக்கிறதோ அப்படி புறத்திணைகள் ஏழு சொல்கிறார். இந்த வினாவிற்கான விடையை பார்ப்பதற்கு முன்பு புறா புறத்திணை ஏழிலே புகழப்படுவன யாவை என்பதை பற்றி பார்ப்போம். வெட்சித்திணை தொடங்கி பாடான் திணை வரை ஏழு புறத்திணைகள். அவை ஒவ்வொன்றினுடைய இயல்பாம் தன்மை, அவற்றினுடைய இலக்கணம், ஒவ்வொரு திணையின் கீழும் நடைபெறுகின்ற பல்வேறு நிகழ்வுகளாகிய துறைகளையும் தொல்காப்பியர் இந்த புறத்திணையியலிலே குறிப்பிடுகின்றார். ஆயிரத்தி இரண்டாம் நூற்பா முதல் ஆயிரத்தி முப்பத்தி ஏழாம் நூற்பா வரை இந்த புறத்திணையியல் இருக்கின்றது. முப்பத்தாறு நூற்பாக்கள். இன்றைக்கு நாம் ஆயிரத்தி இரண்டாவது நூற்பா முதல் ஆயிரத்தி பதினெட்டாம் நூற்பா வரை பதினேழு நூற்பாக்களை பற்றிய செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். இதிலே ஏழு திணைகளை, ஏழு புறத்திணைகளில் முதல் நான்கு புறத்திணைகளை இன்றைய வகுப்பிலே நாம் காண இருக்கின்றோம். அந்த புறத்திணைகள் யாவை என்று சொன்னால் வெட்சி, வஞ்சி, உழிஞை, தும்பை ஆகிய நான்கு திணைகள். இப்பொழுது வினாயன் மூன்றுக்கு வருகிறோம். தொல்காப்பியர் குறிப்பிடும் இந்த ஏழு புறத்திணைகள் பற்றி சுருக்கமாக எழுதுக. இது பாடநூலிலே பக்கம் ஐம்பதிலே வருகிறது. வெட்சி திணை முதலிலே குறிப்பிடப்படுகிறது. இது போரினுடைய தொடக்க நிலை. பகைவருடைய பக எதிரினுடைய பகைவருடைய பசு கூட்டத்தை, கால்நடை விலங்குகளை போய் கவர்ந்து கொண்டு வருகிறது. அதிலேயே இந்த பகைவர்கள் திரும்பி வந்து ஆணிரையை மீட்டல், ஆணிரை மீட்டல், இது வெட்சித்திணை. அடுத்து வஞ்சித்திணை, மண்ணாசை கொண்டு போர் தொடுத்தல். அந்த தொடுத்த போரினை எதிர்கொள்ளுதல், அந்த நாட்டு அரசன் எதிர்கொள்ளுதல், இது வஞ்சித்திணை. வெட்சி பூ அணிந்து வெட்சி ஈடுபடுவார்கள். வெட்சி என்பது என்ற என்ன என்று சொன்னால் வேட்கை, வேட்கையை குறிக்கின்ற சொல். வஞ்சி இரண்டாவது திணை வந்து வஞ்சி, மண்ணாசை கொண்டு போர் தொடுத்தல். போர் தொடுத்தலுடைய அறிவிப்பாக தான் ஆணையை போய் கவர்ந்து வந்தார்கள். அதை அவர்கள் மீட்டார்கள், மீட்க முடியாமலும் போகும். இப்படி சில செய்திகள் உள்ளன. போர் தொடுத்தல், அதனை எதிர்கொள்ளுதல். வஞ்சி என்பதற்கும் வன் செயல் என்பதன் மறுவுதான் வஞ்சி.
அடுத்தது உழிஞை, பகைவர் மதிலை வளைத்தல். போர் தொடுத்து சென்று பகைவருடைய கொள்ளுதல், இதுதான் உழிஞை திணை. அடுத்து தும்பை. தும்பை திணையிலே போரிடுவார். இரண்டு பக்கமும் இரண்டு பக்க வீரர்களும் அரசர்களும் எதிரெதிரே நின்று போரிடுதல். ஐந்தாவது திணை வாகை. வாகை என்று சொன்னால் வெற்றி பெறுதல். ஆறாவது திணை காஞ்சி. காஞ்சி வெற்றி பெற்ற பிறகு நிலையாமை கொள்கை, இளமை நில்லாமை, யாக்கை நிலையாமை, செல்வம் நிலையாமை, இப்படி. அதுக்கு கூட காய்தல் என்பதுதான் வேர்ச்சொல்லாக இருக்கிறது. காய்தல், வற்றி போதல், முருகுதல், அழிதல். அதாவது இளமையோ செல்வமோ யாக்கையோ எல்லாம் அழிந்து போகுது. அதான் காஞ்சி திணை. கூடிக்கொள்வார்கள். வெச்சி திணைக்கு வெச்சி வெச்சி பூ, வெண் வஞ்சிப்பூ, உழிஞைப்பூ, தும்பைப்பூ, வாகைப்பூ. இந்த பாடான் திணைக்கு பூ கிடையாது. இந்த காஞ்சி திணைக்கும் பூ. ஏன்னா இங்க போர் போர் நடக்கிறத பத்தி இல்லை, நிலையாமை பத்தி எடுத்து சொல்றதுதான் காஞ்சி திணை. அடுத்து பாடான் திணை. பாடான் திணை என்று சொன்னால் அந்த வீரனை புகழ்ந்து சொல்லுதல். பாடு என்று சொன்னால் பெருமை, ஆண் என்று சொன்னால் பாடான் திணை. பாடு ஆண் திணை. பாடு என்று சொன்னால் பெருமை, ஆண் என்று சொன்னால் ஆண்மை. ஆணை மட்டும் குறிக்கிறது இல்ல, ஆண்மை. ஆண்மை என்று சொன்னால் ஆளுமை. அது பெண்ணுக்கும் இருக்கலாம். இந்த காலத்துல பார்க்கிறோம். அந்த காலத்துல தாய் வழி சமூகமா இருந்தபோது அவங்க தான் ஆளுமை. ஆண்களை வைத்துக் கொண்டு ஆளுமை செய்தார்கள். பாடு ஆண் திணை, ஆளுமை. ஆஹ் அதாவது இறையாண்மை சொல்றோம். நாட்டுக்கு இறையாண்மைன்னா ஆண் ஆண் ஆணை குறிக்கிறது இல்லை, அது ஆளுமையை குறிக்கிறது. இறை என்பது உறுதி, உறு உறுதியானது ஒன்றே ஒன்றுதான், கடைசியானது. அதுக்கு முறை யாரும் உரிமை கிடையாது, இவங்க தான் உரிமை, இந்த நாட்டுக்குரியவங்க தான். அதான் இறையாண்மை. அதுபோல இந்த பாடான் திணை என்பது ஏழாவது திணையாக வருகிறது. இவ்வளவும் நம்ம விரிவாக எழுத வேண்டியதில்லை இந்த வினாவுக்கு. அந்த பாடநூலில் உள்ளதை சுருக்கமாக எழுதினா போதும் இந்த மூடிய நடையில. அடுத்தது வெட்சி திணையின் இலக்கணம் யாது என்ற வினா. அதற்கு நூற்பா எண் ஆயிரத்தி மூணிலே இருக்கிறது. ஆஹ் அரசனால் அனுப்பப்படுகின்ற போர் மறவர் பகை நாட்டில் ஆணிரைகளை கவர்ந்து வந்து அவற்றை பாதுகாத்தல். இதுதான் வெட்சி திணையை இலக்கணமாக தொல்காப்பியர் சொல்கிறார். போர் தொடங்கத்துக்கு முன்னாடி பகையனுடைய ஆணிரைகளை கவர்ந்து வருது. யாரு கவர்ந்து வருவார்கள்? அரசன் அனுப்புகிற ஆட்கள்.
வேந்து அது வந்து நூற்பா எண் ஆயிரத்தி மூன்று. ஆஹ் ஆதந்து ஓம்பல், அந்த அப்படி ஓட்டி வருகின்ற பகைவனுடைய அந்த ஆணிரைகளை பாதுகாத்தல் அப்படின்னு. வேந்து விடு முனைஞார் வேற்றுப்புல களவின் ஆ தந்து ஓம்பல் மேவற்று ஆகும். வேந்து விடு முனைஞர் அப்படின்னா இந்த அரசர்கள் அனுப்புகிற முன்படையினர், அதான் வேந்து விடு முனைஞர். வேட்டுப்புல களவின் அந்த பகை நாட்டினுடைய ஆணிரைகளை கலந்து களவி களவாடி கொண்டு கவர்ந்து வந்து ஆ தந்து ஓம்பல். ஆ தந்து ஓம்பல்ன்றது ஓம்புதல் என்று சொன்னால் பாதுகாத்தல், பேணுதல், பராமரித்தல், விருந்தோம்புதல்னு சொல்லுவோம். அதுபோல் ஆ தந்து ஓம்புதல்னா அந்த பசுக்களை வந்து பாதுகாத்து கூட்டு வரணுன்றது ஆ தந்து ஓம்புதல். அதாவது அது இளங்குமணர் அழகாக சொல்லுவார், புல் கண்ட எடுத்து மேய விடணும், நீர் கண்ட எடுத்து தண்ணி குடிக்க விடணும். அந்த ஏன்னா பகை நாட்டுல இருந்து வராங்க. அடுத்தது நிழல் கண்ட இடத்து தங்க விடணும். அதுக்கப்புறம் ரொம்ப துரத்திட்டு வராம அமைதியாக மெல்லமாக நடத்தி வருதல் என்று ஆ தந்து ஓம்புதலுக்கு அவர் விளக்கம் விளக்கம் சொல்றார். உயிரை ஓம்புதல், உடலை ஓம்புதல். ஆஹ் இவரும் திருமூலர் பெருமானும் சொல்றாரு இல்லையா, உடல் வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன். உடலை வளர்த்தோம்னா உடல் ஓம்பினாதான் உடலை பாதுகாத்ததான் உயிரை உயிரோடு இருக்க முடியும் அப்படின்றது. இதுதான் செய்திகள், விளக்கங்கள். இவ்வளவு விளக்கங்கள் அது தேவையில்லை. அந்த விடையை மட்டும் சுருக்கமாக, அந்த தொல்காப்பியத்தில் சொல்லப்பட்டிருக்கிற அந்த விடையை மட்டும் சுருக்கமாக எழுதினால் போதும். அதாவது அரசனால் அனுப்பப்படுகின்ற போர் மறவர் பகை நாட்டின் உள்ள ஆணிரைகளை கவர்ந்து வந்து அவற்றை பாதுகாத்தல். இதுதான் வெட்சித்திணையுடைய இலக்கணம். அடுத்து ஐந்தாவது வினாதான் அது. ஆறாவது வினா, வெட்சித்திணையினுடைய துறைகளை பற்றி சிறு குறிப்பு வரைக. இது ஆயிரத்தி நாலாவது நூற்பா, ஆயிரத்தி ஐந்தாவது நூற்பா, பக்கம் ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி மூணுல நூற்பா. அதுல நூற்பானுடைய பொருள் படை இயங்கு அரவம். பட பாடநூல் தான் எடுத்து வச்சுங்க. படை இயங்கு அரவம், அதாவது பசு கூட்டங்களை கவர எழுகின்ற படையினுடைய பேரொலி, படை இயங்குகின்ற அரவம். அரவம்னா ஒலி, பேரொலி. பாக்கத்து விருட்சி, படை செல்லும் பொழுது வெற்றியை விரும்பி பக்கத்தில் பேசும் நற்சொல்லை கெடுதல். பக்கத்துல போர் வெற்றி போகும்போது பக்கத்துல விருட்சி கேட்டுதல்னா நல்ல சொல்ல கேட்கறது, வெற்றி உண்டாவதாக. அது போல படை கெட குடை கெட போகிய செலவு. அப்படி பாக்கம் எனும் பகையரசின் ஊரில் இடமில்லை என்னும்படி படை பறந்து செல்வாங்க. அப்படி இல்லாம இடமில்லாதபடி அவ்வளோ அடர்த்தியா போறது, அதான் குடைகெட போகிய செலவு. செலவுன்னா செல்லுதல். குடைகெட ஒற்றின் ஆகிய வே, பகைவேந்திரன் பாக்கத்தில் உள்ளோர் யாரும் அறியாதபடி ஒற்றினை அறிதல். ஒற்றறிந்து வந்து எந்த நேரத்துக்கு போய் அந்த ஆணிரை கவர முடியும், என்ன நிலை அப்படிங்கிறது ஒற்று நிலை.
வேய்ப்புறம் முற்றின, இப்படி அந்த பக்கத்துல இருக்கு, பதினாலு இருக்கிறது. அதை நீங்கள் பார்த்து எழுதுங்கள். அதே போல ஆயிரத்தி ஐந்தாவதுலே அது அடுத்த பக்கத்திலே ஐம்பத்தி நாலாவதுல இருக்கிற முதல் பகுதியை மட்டும் எழுதினால் போதும், முதல் பாகியை. அது என்னன்னா துடிநிலை. துடிநிலைனா உடுக்கை அடிக்கிறது, துடியை முழக்குதல். கொற்றவை அதாவது வெற்றி மங்கையின் பெருமை பேசுறது. அதாவது ஆணிலையை கவர்ந்து வந்ததை உடனே கொற்றவை தெய்வத்தை பெருமையை பேசுறது. இது அது ரெண்டும். இது வந்து ஐம்பத்தி நாலுல முதல் பகுதியில இருக்கு, முதல் பாகியில். அடுத்து ஏழாவது வினா, வெட்சி கரந்தை திணைக்கு தொல்காப்பியம் குறிப்பிடும் மற்ற இருபத்தோரு துறைகளை குறிப்பிடுகிறார். வெட்சி திணை தான் சொல்றாரு, அதை கரந்தைன்னு ஒரு உள்ள உள்பிரிவு வருகிறது. என்னன்றதுன்னா ஆணிரையை கவர்ந்து வந்த பிறகு வெட்சி, அந்த வெட்சியிலே இன்னொன்று வந்து ஆணிரையை திருப்பி மீட்டு கொண்டு போயிடுறாங்க எதிரி எதிரிகள், பகை நாட்டவர். அது வந்து கரந்தை. மற்ற இருபத்தோரு துறைகள் வந்து அந்த பக்கம் ஐம்பத்தி நாலுலேயே இருக்கு, நூற்பா இருக்கு. ஐம்பத்தைந்துல அந்த காந்தல் பூவை சூடிக்கொண்டு வெறியாட்டு நிகழ்ச்சி குறிகூறுதல் காந்தல் எனும் துறை. பனம்பூவை சூடிக்கொண்டு போரிடுதல். பாண்டியன் அணியினை சேர்ந்தவர்கள் அவங்களுடைய பூ வேப்பம்பூ. இப்படி அந்த இருபத்தோரு துறைகளை அவர் அடுத்த பக்கத்திலும் அதுக்கு அடுத்த பக்கத்தில் ஐம்பத்தி ஏழாவது பக்கம் வரை சொல்கிறார். அதுல ஐம்பத்தி ஏழாவது பக்கத்துல வாழ்த்தல், வீரச்சாவினை கண்ட அந்த வீரனின் சிறப்புகளை கூறி வாழ்த்துதல், அதோட முடிச்சிடலாம். அடுத்தது முல்லைத்திணைக்குரிய முல்லைத்திணைக்குரிய புறத்திணை எது? இது வந்து எட்டாவது வினா. புறத்திணை எது, காரணம் கூறுக. இப்போ ஒவ்வொரு அகத்திணைக்கும் இங்க ஒவ்வொரு புறத்திணை சொல்றாரு. அதை வந்து அங்க அகத்திணை ஏழு சொல்றாரு, இங்க புறத்திணை ஏழு சொல்றாரு. முல்லைத்திணைக்குரிய புறத்திணை வந்து வஞ்சி. காரணம் என்ன? இது ஏற்கனவே நம்ம இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று நம்முடைய குழுவுல பகிரில பதிவிட்டிருக்கிறேன். அந்த விடை குறிப்புகள் பகிர்ந்து பகிர் பகிர்ந்திருக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். மறுபடியும் முல்லை என் முல்லைன்றது அகத்திணை, அதுக்கு புறத்திணை வந்து வஞ்சி. முல்லை ஏன் அங்க வந்து சொல்லப்படுகிறது? முல்லையினுடைய ஒழுகலாறு என்ன? முல்லைக்கு இருத்தலும் இருத்தலும், அதாவது ப தலைவன் போயிடுறான். எதற்காக போறான்? பொருள் தேடியோ, இல்லை வந்து போருக்காகவோ, இல்லை கல்வி பயிலவோ, இல்லை ஒற்று அறியவோ, அல்லது தூது செல்லவோ பிரிஞ்சு போறான்.
அவன் வந்து சொல்லிட்டு போறான், இந்த பருவத்துல திரும்பி வந்துடுவேன், வேலை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு போறான். அது வரைக்கும் இந்த தலைவி காத்திருத்தல், அதுதான் இருத்தலும் இருத்தல் நிமித்தம். அதுபோல வினைமேற் சென்ற தலைவன் வினை முடித்து குறித்த பருவத்தில் திரும்பி வருவான் என்று தலைவி நம்பிக்கையோடு காத்திருத்தல், இதுதான் இருத்தலும் இருத்தல் நிமித்தம். முல்லையிலும் வஞ்சியிலும் வஞ்சித்திணை எப்படி வினைமேல் செல்வதற்கு தலைவன் தலைவியை பிரிதல் நிகழ்கிறது. இங்கேயும் வந்து என்ன பண்றான், போருக்காக போறான், அதை ஆணிரையை கவர்ந்து வருவதற்காக போகிறான். அப்ப இங்கேயும் தலைவன் தலைவியை பிரிஞ்சு போறான். ரெண்டாவது கருத்து, இரண்டிலும் தலைவன் வரும் வரை தலைவி காத்திருக்கிறார். அங்கேயும் முல்லைத்திணையிலையும் காத்திருக்கிறார், இங்கேயும் ஆணிரையை கவர்ந்து வந்து எல்லாம் முடித்த பிறகு திரும்பி வீ வீட்டுக்கு வர்றது காத்திருக்கிறார். முல்லையினுடைய தலைவன் பிரிவு இல்லறம் மே பேணுவதற்கு, இல்லறத்தை காப்பதற்காக. அங்க வந்து வஞ்சி திணையில வந்து நாட்டினுடைய கடமையாக செல்கிறான். ஆகவே இந்த இரண்டும் ஒப்புமை இருப்பதனால முல்லைத்திணைக்கு புறத்திணை வந்து வஞ்சி அப்படின்னு நாம் கருது கருதலாம். இதுதான் அதற்கு விடை. இது இருபத்தொன்பது நாலு இருபத்தஞ்சு பகுதியில இது உள்ளதை உங்க மொழி நடையில மாற்றி எழுதிக்கொள்ளுங்க. அடுத்து ஒன்பதாவது வினா, வஞ்சித்திணையின் பதிமூன்று துறைகள். இது நூற்பாயின் ஆயிரத்தி ஒன்பது பக்கம் ஐம்பத்தி ஒன்பதுல இருக்கு. பாடம்ல பக்கம் ஐம்பத்தி ஒன்பது. இயங்கு படை அரவம் அப்படிங்கிறதுல தொடங்குது. அது கீழவே வந்து பதிமூன்று துறைகளையும் வரிசை எழுதியிருக்கிறாரு. அதுல வந்து பன்னெண்டாவது பக்கம் அறுபதுல பன்னெண்டுல வந்து குறைவிலா சிறப்புடைய கொல்ல கொல்ல வல்லைன்னு இருக்கு, அது கொற்ற வல்லைன்னு மாத்திங்க. அடுத்து பத்தாவது வினா, உழிஞ்சை திணை எந்த அகத்திணைக்குரிய புறத்திணை, காரணம் குறிப்பிடுக. எட்டாவது வினாவில முல்லைத்திணைன்னு அகத்திணையை சொல்லிட்டு புறத்திணை எதுன்னு கேட்கிறோம். இங்க உழிஞை திணைன்னு புறத்திணையை சொல்லிட்டு இது எந்த அகத்திணைக்கு புறத்திணையா சொல்றாரு தொல்காப்பியர் அப்படிங்கிறத சொல்லியிருக்கு. பத்தாவது வினா, இதற்கும் வந்து நாம பகிரில இருபத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு விடை குறிப்புகள் கொடுத்துருக்கிறேன், அதையும் பார்த்துக் கொள்ளுங்கள். இப்போ மறுபடியும் நினைவு கூர்வோம். இரண்டு திணைகளிலும், அதாவது உழிஞை திணையாகிய புறத்திணையிலும் இதற்குரிய அகத்திணையை வந்து மருதம், அதுலேயும் வந்து இரண்டு திணைகளிலும் முதற்பொருளும் உரிப்பொருளும் ஒப்புமை உடையவனாக இருக்கின்றன. முதற்பொருள் என்பது நிலமும் பொழுதும்ன்றதை நினைவுபடுத்திங்க. நிலம் என்பது குறிஞ்சி முல்லை மருதம் நெய்தல் பாலை.
மணலும் மணல் சார்ந்த இடமும், மலையும் மலை சார்ந்த இடமும், அப்படி கடலும் கடல் சார்ந்த இடமும் அதெல்லாம். பொழுது, பொழுதுங்கிறது பெரும்பொழுது, சிறுபொழுது. அது வந்து கார்காலம், குளிர்காலம், முன்பனிக்காலம், பின்பனிக்காலம், இளவேனில், முதுவேனில் காலம். சிறு பொழுதுங்கிறது காலை, பகல், நண்பகல், ஏற்பாடு, மாலை, இரவு அப்படின்லாம் சொல்லியிருக்கோம். பிறகு முதற் பொருள் உரிப்பொருள். உரிப்பொருள் தான் வந்து புணர்தலும் புணர்தல் நிமித்தமும் இருதலும் இருத்தலும் இருத்தல் நிமித்தமும் இந்த உரிப்பொருள். அதே போல இந்த இரண்டும் இங்க இருக்கு. மதிலை வளைத்தல், மதிலை காத்தல். பகைவனுடைய நாட்டுக்கு போறதுக்கு முன்னாடி மதிலை வளைக்கிறது வளைக்கிறது முற்றுகையிடுதல். அவன் உள்ள இருந்துக்கிட்டு மதிலை காத்தல், உள்ள வராதபடி காத்தல். இது மருதத்துல நடக்குது. இந்த மதிலை வளைத்தல் என்பது பெரும்பாலும் ஊர்களில் தான் இருக்கும், நகரில் தான் இருக்கும் அந்த கோட்டையை அரண் என்பது. இந்த மருதமும் வயலும் வயல் சார்ந்த இடம், ஊர் ஊர் இருக்கிற இடம். அடுத்தது பொழுது, பெரும்பொழுது. பெரும்பொழுது மருதத்துக்கு எல்லா பொழுதுமே, இந்த குறிப்பிட்ட பருவம் கிடையாது, இந்த குறிப்பிட்ட பெரும்பொழுதும் கிடையாது. அதே போல போரும் குறிப்பிட்ட பருவம் கிடையாது. அடுத்தது ம சிறுபொழுது பார்த்தோம்னா வைகறை, மருதத்துக்கு வைகறை அப்படின்னு சொல்றாங்க, விடியல். இதே போரும் வந்து மதிலை வளைக்கிறது வந்து காலையில போயிட்டு ஆஹ் அதுதான் காலையில போய் போரிடுறதுக்கு ஏற்ற பொழுதாக இருக்கிறது அந்த காலத்துல. இந்த காலத்துல இரவுல போய் அடிச்சுட்டு வந்துடுறாங்க, ஏவுகணையை வீசி கொன்று ஒழிக்கிறார்கள். இன்றைக்கும் நடந்து கொண்டே இருக்கிறது. உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் பாலஸ்தீனர்களுக்கும் இஸ்ரேலுக்கும் கொடுமையாக மக்கள் மடிகிறார்கள். அது இரவுலையும் நடக்கும். ஆனா அந்த காலத்துல காலை நேரத்துல அதுதான் வைகறை. சிறுபொழுது வந்து மருதத்திணைக்கு வைகரைன்னு குறிப்பிடப்படுகிறது. அதே பொழுதுதான் இதுவும் பொருத்தமா இருக்கிறது. அடுத்து உரிப்பொருள். அங்க வந்து ஊடலும் ஊடல் நிமித்தமும் மருதத்துல ஆஹ் தலைவன் பரத்தையர்கிட்ட போயிட்டு வரான், அதனால இவ ஊடல் கொள்கிறார். இங்க வந்து உழிஞையில ஏன் என்ன ஊடல் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேரும் என்ன ஆஹ் ஊடல்னா மதிலை வளைத்தல், மதிலை காத்தல் அப்படிங்கிறது தான் அப்படி ஒப்புமை கொள்கிறார்கள். அடுத்து பதினொன்றாவது உழிஞை திணையுடைய இலக்கணம் யாது? இது நூற்பு ஆயிரத்தி பதினொன்று. பகைவேந்தனுடைய அரணை முற்றுகையிடுதலும் அதனை கைப்பற்றுதலும் முற்றுகையிலிருந்து தன்னுடைய அரணை காத்துக் கொள்ளுதலும் உழிஞை திணையாகும்.
இப்போ வந்து நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, உறிஞ்சை திணைக்கு உறிஞ்சை திணை வந்து மருதத்திணையுடைய புறத்திணைன்னு பார்த்தோம். அதே தான் அந்த உறிஞ்சை திணைனா என்ன அப்படின்னு சொன்னா, பகைவனுடைய அரசனை முற்றுகையிடுது. அவன் என்ன செய்யறது, திருப்பி அந்த முற்றுகையை முற்றுகையிலிருந்து தன் தன்னுடைய அரணை காத்துக்கொள்ளுது. இதுதான் உறிஞ்சை திணையுடைய இலக்கணம். அடுத்து பன்னிரெண்டாவது வினா, உறிஞ்சை போரின் இருபது துறைகளை பற்றி சுருக்கமாக குறிப்பிடுக. இது நூற்பா எண் ஆயிரத்தி பதிமூணு ஆயிரத்தி பதினாலுல இருக்கு. பக்கம் அறுபத்தி மூணுல இருந்து தொடங்குது, நூற்பா தொடங்குது. உடைய விளக்கம் வந்து அறுபத்தி நாலு, அறுபத்தைந்து, அறுபத்தாறுல இருக்கு. பக்கம் அறுபத்தி நாலுல பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒரு எட்டு காரணம் இருக்கு, எட்டு நிகழ்வுகள், எட்டு வகைகள் இருக்குது. அப்புறம் பனிரெண்டு துறை என்ன என்ன பார்த்தோம், ஒரு திணையினுடைய நிகழ்வுகள். இப்போ அதுக்கப்புறம் ஒரு பன்னிரெண்டு ஆயிரத்தி பதினாலுல சொல்றாரு. அவனுடைய விளக்கம் வந்து அறுபத்தஞ்சில் இருக்கு, அறுபத்தாறுலையும் இருக்கு. அதை சுருக்கமாக நீங்க விளங்கி கொண்டு எழுதலாம். அடுத்து பதிமூன்றாவது வினா, நெய்தல் அகத்திணையினுடைய புறத்திணை எது, காரணம் என்ன? இப்ப நெய்தல் அகத்திணை வந்து அதனுடைய புறத்திணை வந்து தும்பை. தும்பைனா போரிடுது, கடுமையா போர் நடக்குது. மதுரை வளைச்சிட்டாங்க, மதுரை காத்து காத்துல ஈடுபட்டாங்க, ஆனா வந்து முடியல, கடுமையா போர் நடக்குது. இல்லை அவனை மதுரை வளைக்கிறதுல இருந்து துரத்தி அடிக்கிறதுக்காக வெளியே வந்து போரிடுறது, கடும் போர். அப்போ இது எப்படி, இதுக்கு வந்து புறத்திணை வந்து நெய்தல் எப்படி அப்படின்னா, நெய்தல்னா உங்களுக்கு அந்த உரிப்பொருள் நினைவு வரணும். என்னது? இரங்கலும் இரங்கல் நிமித்தமும். இரங்கல்னா என்னது? அந்த தலைவன், பிரிந்த தலைவன் இன்னும் வரலையே, இந்த பருவத்துல வந்துருவேன், இந்த காலத்துல வந்துருவேன்னு சொல்லிட்டு போனா இன்னும் வரலையே அப்படின்னு இறங்குதல். ரொம்ப இறங்கத்தக்க நிலையில அந்த தலைவி காத்திருத்தல், அதான் இறங் இறங்குது. அங்க இருத்தல் இருத்தல் நிமித்தம் காத்திருத்தல், நம்பிக்கையோடு காத்திருத்தல். ஆனா இங்க என்ன ஆகுதுன்னா, அந்த பருவம் முடிஞ்சு போச்சு, அவன் சொன்ன நாள் முடிஞ்சு போச்சு, ஆனா இன்னும் வரல, அதான் இரங்கல். அதே போலதான் இங்கேயும் தும்பை போர் கடுமையா நடக்குது, நிறைய வீழ்ச்சிகள், நிறைய சாவுகள், நிறைய இறப்புகள், அது வந்து கடுமையாக இருக்கிறது. ஆகவே இரங்கத்துக்காக இருக்கிறது. இதுக்கு காதல் அகத்திணையினுடைய புறத்திணை தும்பை. இரண்டிலும் தும்பை போர் கடும் கடுமையான இர இரக்கத்திற்குரியதாக இருக்கிறது. அதே போல இந்த ஆஹ் இரங்கல் நெய்தல் திணையும் இரங்கத்தக்கதாக இருக்கிறது. இரங்கலும் இரங்கல் நிமித்தம் என்பது. ஆகவே இது ஒப்புமைப்படுத்தப்படுகிறது. இதுதான் பதிமூன்றாவது வினாவுக்கான விடை.
நெய்தல் இரங்கலும் இரங்கல் நிமித்தமும் என்பது உரிப்பொருள். தும்பை கடும் போர் காரணமாக இரங்கத்தக்கதாக உள்ளது என்பது அவருடைய உரிப்பொருள். பதினான்காவது வினா, தும்பை புறத்திணையுடைய இலக்கணம் கூறுக. இது ஆயிரத்தி பதினாறுல இருக்கு. தும்பையினுடைய இலக்கணம் மைந்து பொருளாக அப்படின்னா தன்னுடைய வலிமையை நிறுவுதலுக்கு பொருளாக கொண்டு வந்த வேந்தனை, தன்னுடைய வலிமையை காட்டுறதுக்காக பகை நாட்டின் மேல போர் தொடுத்து போகிறான். அந்த அப்படிப்பட்ட வேந்தனை எதிரே சென்று அவனது செருக்கினை அழிக்கின்ற சிறப்பினை உடையது. அதான் தும்பை. இதுதான் இலக்கணம். அடுத்து பதினைந்தாவது வினா, தும்பை போரின் கடுமையினை கூறி குறிப்பிடுக. அது ஆயிரத்தி பதினேழாவது நூற்பாளருக்கு பக்கம் அறுபத்தி ஏழுல நூற்பானுடைய கீழே முதல் பாகியில முதல் சொற்றொடர் முதல் நாலு வரிகள் அதை பார்த்துங்க. அதே போல நூற்பானுடைய கீழே நாலாவது பாகியில ரெண்டாவது வரி, மூன்றாவது வரி, நாலாவது வரியை பார்த்துங்க. இதுதான் அது விடை. அடுத்த இறுதி வினா, தும்பை திணையின் பன்னிரு துறைகளை பற்றி சுருக்கமாக குறிப்பிடுக. பக்கம் ஆயிரத்தி பதினே நூற்பா வந்து ஆயிரத்தி பதினெட்டாவது நூற்பா, பாடநூலில் பக்கம் அறுபத்தி ஒன்பதுல இருக்கிறது. இதெல்லாம் ஏற்கனவே அவர் வெற்றியழகன் நடத்திட்டாரு, பாடநூல்லையும் தெளிவாக இருக்கிறது. ஒருவேளை உங்களுக்கு ஐயம் இருந்தால் நீங்கள் பகிரில போடுங்க, அலைபேசியில் அழைச்சி கேளுங்க, நாம வந்து அதுக்கு விடை சொல்லணும். எங்கே ஐயம் வந்தாலும் கேட்டுக்கொள்ளணும். இதில் பதினாறு கடைசி வினாக்கு தும்பை திணையுடைய பன்னிரெண்டு துறைகள் பாடநூலில் பக்கம் அறுபத்தொன்பதுல இருக்கிறது. துறை விளக்கம் தலைப்பின் துறை விளக்கம் அந்த நூற்பா கீழே துறை விளக்கம் இந்த தலைப்பின் கீழ் உள்ள பனிரெண்டு விளக்கங்களை அறிந்து உங்களுடைய மொழி நடையில் நீங்கள் எழுதுங்கள். பக்கம் அறுபத்தி ஒன்பது. தானை மரம், யானை மரம், குதிரை மரம் அப்படிங்கிற வரிசையா இருக்குது பாருங்க. படையெடுத்து செல்லும் வேந்தனுக்கு பகைவேந்தனின் வீர அஞ்சும்படியான காலால் படையினுடைய நிலை. இதுதான் தானை மரம். தானைன்னா காலாட்படை, யானைன்னா யானைப்படையினுடையது, குதிரை மரம்னா குதிரைப்படை. ஆனா இங்க எருமை மரம்னு கடைசியில் இருக்கு. எருமை படைன்னு நினைக்க வேண்டாம், அது எருமை கிடையாது. ஒரு வீரன் தன்னுடைய படைத்திறனை காக்கும் பொருட்டு சிதறியோடும் படையின் இடையிலே புகுந்து தடுத்து நிறுத்தி பகைவர்க்கு அஞ்சாது அசையாது நின்று எதிர்த்து போரிடும் நிலை. இதுதான் எருமை மரம் அப்படின்னு சொல்லி. இப்படி அந்த பனிரெண்டு துறைகள் அடுத்த பக்கத்திலேயே அது முடிகிறது.